இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவரோடு சங்கமமாக ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள். நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்ற வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்களை உற்று நோக்குபவராகவும் தன்னுடைய மன உறுதியினாலும் மன வலிமையினாலும் தன்னுடைய ஆசீரினாலும் அருளினாலும் எங்களை நிரப்புபவராகவும் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் எங்கும் சென்று விடுவதில்லை. எங்களோடு எப்பொழுதும் வாழ்பவராக, எங்களை ஆட்கொள்பவராக, எங்களை வழிநடத்தி செல்பவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த பேருண்மையிலே, இது இறை விசுவாசத்திலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய சூழ்நிலையிலே, இன்றைய நாட்களிலே கடுமையான மழையினால், வெள்ளத்தினால் எவ்வளவோ உள்ளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அல்லல் பட்டு கொண்டிருக்கின்றார்கள், துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் தலை நிமிர்ந்து நில்லுங்கள் என்ற வார்த்தையின் மூலமாக எங்களுக்கு மன வலிமையை கொடுக்கின்றார். எது நேர்ந்தாலும், கஷ்டம் வந்தாலும், துன்பம் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்ற ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளோடு ஆண்டவர் இன்றைய இந்த நாளுக்குள் எங்களை அழைத்து செல்லுகின்றார். நாங்கள் ஒருவர் ஒருவருக்காக ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இந்த இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு உள்ளங்களையும் நாங்கள் நினைத்து கொள்ளுவோம். ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் ஆண்டவர் தாமே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தாமே வழித்துணையாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களுக்கும் எந்தவித இடர்பாடுகளும் இன்னல்களும் அல்லாமல் மக்களை சுமூகமான முறையிலே ஆண்டவர் தன்னுடைய பாதையிலே வழிநடத்தவும் தன்னுடைய பராமரிப்பிலே பாதுகாக்கவும் ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒருவர் ஒருவருக்காக மன்றாடுவோம். ஆண்டவருடைய வருகைக்காக எங்களை ஆயத்தம் செய்கின்ற நாங்கள் ஒவ்வொரு உள்ளங்களை நினைத்து அவர்களுக்காக மன்றாடி மன உறுதியை கொடுக்கவும் மன வலிமையை கொடுக்கவும் நாங்கள் தயாராக வேண்டும். யார் யாரெல்லாம் மனித பலவீனங்களோடும் கஷ்டங்களோடும் துன்பங்களோடும் துயரங்களோடும் வாழ்கிறார்களோ அவர்களுடைய உள்ளங்களை தேற்றி ஆறுதல் படுத்தி ஆண்டவருடைய உறுதியினால் அவருடைய வலுவினால் அவர்கள் ஒவ்வொரு நிரம்ப பெற ஆண்டவரை பார்த்து மன்றாடி ஒருவர் ஒருவருக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணம் செய்யவும், ஒருவர் ஒருவருக்கு நாங்கள் உதவிக்கரங்களை கொடுத்து ஒருவர் ஒருவரை பராமரித்து பாதுகாத்து வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.